பாம்புகள் மிகவும் ஆபத்தான உயிரினங்கள் என்பதும் அவை மிக கொடிய விஷத்தை கொண்டிருக்கின்றன என்பதும் பலருக்கும் தெரிந்த விஷயம்தான். சிங்கத்திற்கு முன்பு சிங்கிளாக நிற்க பயப்படாத நபர்கள் கூட பாம்பை கண்டதும் பின்னங்கால் பிடரியில் பட சிதறி ஓடக்கூடிய அளவுக்கு பாம்புகள் மக்கள் மத்தியில் ஃபியர் சைக்கோவை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றன. ஆனால் இத்தகைய பாம்புகளையே தலைதெறிக்க ஓட விடுகிறது சில பொருட்களின் வாசனை. அந்த பொருட்களின் வாசனை இருக்கும் இடங்களில் பாம்புகள் பெரும்பாலும் அண்டுவதில்லை. அந்த பொருட்கள் என்னென்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். பாம்புகளால் புதினா மற்றும் துளசியின் வாசனையை பொறுத்து கொள்ள முடியாது. இந்த மூலிகை செடிகளை உங்கள் வீட்டிலோ அல்லது தோட்டத்திலோ வளர்ப்பது இயற்கையான பாம்பு விரட்டியாக செயல்படுவது மட்டுமல்லாமல் சுற்றுச்சூழலையும் புத்துணர்ச்சி அடைய செய்கிறது. பூண்டு மற்றும் வெங்காயத்தின் வலுவான வாசனையை பாம்புகளால் பொறுத்து கொள்ள முடியாது. ஆகையால் பூண்டு மற்றும் வெங்காயத்தை நசுக்கி பாம்புகள் நுழைய சாத்தியமான இடங்களில் வைத்துவிட்டால் பாம்புகள் அந்த பக்கமே வராது. அல்லது பூண்டு வெங்காய பேஸ்டை தண்ணீரில் கலந்து சுவர்கள் மற்றும் கதவுகளுக்கு அருகில் தெளிக்கலாம். புகை பாம்புகளுக்கு பகை. பாம்புகள் புகைக்கு அதிக உணர்திறன் கொண்டவை. உங்கள் வீட்டை சுற்றியுள்ள பாம்புகள் இருக்கலாம் என நீங்கள் சந்தேகிக்கும் இடங்களில் உலர்ந்த இலைகள் அல்லது ஊதுபத்திகளை கொளுத்தி புகை போட்டால் அங்கு மறைந்திருக்கும் பாம்புகள் அங்கிருந்து ஓடிவிடும். எலுமிச்சை சாறு, வினிகர் மற்றும் சில துளிகள் லவங்கம்பட்டை எண்ணெய் ஆகியவற்றை சம பாகங்களாக கலந்து அந்த கலவையை உங்கள் வீட்டை சுற்றி தெளிக்கவும். இந்த கலவையின் வலுவான வாசனை பாம்புகளை திறம்பட விரட்டும். பாம்புகளுக்கு அமோனியா வாயுவின் வலுவான வாசனை பிடிக்காது. பாம்புகள் நுழையக்கூடிய சாத்தியமான இடங்களுக்கு அருகில் சிறிய கண்டெய்னர்களில் அமோனியாவை வைப்பது பாம்புகளை அண்டவிடாமல் தடுக்கும்.